Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. சொந்த வீட்டுல சுக்கிரனுங்க, அவருடைய சொந்த வீட்டுக்கு சுக்கிர பகவான் வந்திருக்கார். அப்ப பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறாருன்னு பார்க்கணும். ஏன்னா சுக்கிர பகவான் வந்துட்டாவே யோகமான கிரகம், திடீர்னு யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். ஒரு வருஷ பலனை ஒரு மாசத்துல கொடுக்கும். எல்லாரும் பாருங்க, ஜாதகத்துல வந்தவொடனே சுக்கிர தசை வந்து சுக்கிர புத்தி வந்தா உடனே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க பாருங்க. ஏன்னா திடீர் ராஜ யோக கிரகம் சுக்கிர பகவான். ஏன் ராஜயோகம்னு சொல்றேன்? ராஜ கிரகமான சூரியோட சேர்ந்து சுக்கிர பகவான் உட்கார்ந்திருக்காரு. அப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி என்ன, நிறைய பேருக்கு வாழ்க்கையை மாத்தக்கூடிய பெயர்ச்சியாக இருக்கும். இப்ப சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறா, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, நாலு கிரகம் இணையுது பாருங்க. அதாவது சூரிய பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான், புதன் பகவான் எல்லாமே பாருங்க. அறிவுக்குள்ள கிரகமும் இணையுது, குரு பகவான் இணைகிறாரு, சுக்கிர பகவான் இணைகிறாரு, அசுர குரு தேவகுரு ரெண்டு கிரகம் சேர்ந்து இருக்குது. அப்ப இந்த இடத்துல எல்லா கிரகமும் ஆட்சி பலமா மாறிடும். சூரியன் ஆட்சியா வந்துருவாரு, குரு ஆட்சியா வந்துருவாரு, புதன் ஆட்சியா. ஏன்னா ஆட்சி பெற்ற கிரகத்தோட அந்த கிரகம் இணையும் போது இந்த நாலு கிரகத்தோட யோகம் உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை நம்ம கொடுக்குறோம். இப்ப இந்த பெயர்ச்சி எப்ப ஆகிறார் கரெக்டா பாருங்க. மே மாசம் பத்தொன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். ஆகி ஜூன் மாசம் பன்னிரெண்டாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியில இருக்கிறார். அப்ப இந்த ராசி ஃபுல்லாவே உங்களுக்கு பன்னிரெண்டு ராசிக்கு என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போறார், இதை பார்த்தா ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய நாலாவது ராசி தாங்க இந்த கடகராசி. கடகத்துல பிறந்துட்டா பாருங்க, தாய் மாதிரி உள்ள குணம் உள்ளவங்க கடகராசி என்பர்கள். குடும்பத்தை தாய் மாதிரி சுமக்கக்கூடிய நபர்கள் கடகராசி என்பர்களை சொல்றாங்க.
அது மட்டும் இல்லாம இந்த அதிபதி யாருன்னா சந்திர பகவான். அதாவது சந்திரன்னா பாருங்க, ஒரு அன்பான குணம் இருக்கும், பயங்கரமான கற்பனை குணம் கடகத்துக்கிட்ட உண்டுங்க. பயங்கரமா கற்பனை பண்ணக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க. பாருங்களேன், ஒரு லட்சியத்தை அடையணும், அதை விட மாட்டாங்க. விடாம அந்த லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை கடகத்துக்கிட்ட நிறைவேற்ற இருக்கும். இதுதான் கடக ராசி. ஒரு அன்பான ராசி, ஒரு தன்மையான ராசி, ஒரு தன்மையான குணம் உள்ள ராசி கடக ராசியை சொல்றாங்க. எதுலேயுமே விடாம முயற்சி பண்ணுவாங்க. எந்த வேலையாலும் சரி விடாம முயற்சி பண்ணி வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் ராசி கடக ராசி. ஒரு அன்புக்கு உகந்த ராசி கடக ராசி. அன்பான ராசி, தன்மையான ராசி, த தன்மானத்தோடு இருக்கக்கூடிய ராசி கடக ராசியை சொல்றாங்க. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கங்க, தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, கரெக்டா பலன் வரும். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. ஃபர்ஸ்ட் விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பாரு, பலன் எடுங்க, சூப்பரான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப சுக்கிரனா யார்? பொதுவா மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல லைஃப்ல, எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் மனசுக்குள்ள ஆசை ஓடும்ல. ஏன்னா கற்பனை ஆசை எல்லாமே சுக்கிரன் தான். ஆடம்பர காரு, சொகுசு காரு, சொகுசு பங்களா, திடீர் யோகம் வரதான் சுக்கிர பகவான் ஜாதகம் நல்லா இருக்கும். சில பேர் பாருங்க, சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்துட்டா பாருங்க ஜாதகம் எடுத்து பார்த்துருவாங்க. ஏன்னா சுக்கிரன் எதுக்கு யோகம் வந்து, ஏன்னா நிறைய பேர் கடகராசி வரும்போது சுக்கிர தசை வரதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. இப்போ சுக்கிரன் வரும்போது பாருங்க ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, அது யோகம் இருக்குமா இருக்காதான்ட்டு. ஏன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குரு, சின்ன சின்ன ஒரு திடீர் யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் சொல்றாங்க. சில பேர் சொல்லுவாங்க, உனக்கு என்னப்பா சுக்கிர தசை வருது கூரையை பிச்சுட்டு கொட்டுதும்பாங்க. ஏன்னா சுக்கிரன் வந்துட்டா ஒரு வருஷம் பலனா ஒரு மாசத்துல கொடுத்துட்டு போயிட்டு வர. இதுதான் சுக்கிர பகவானுடைய கிரகத்துடைய தன்மையை. சொகுசு காரு, சொகுசு பங்களா, இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? சுக்கிர பகவான் தான். என்றுமே பாருங்க, ஒரு பார்க்க அறுபது வயசு மாதிரி இருக்கும், ஆனா இளமையான தோற்றத்தோட இருப்பார். அப்ப ஜாதகத்துல எடுத்து பாருங்க, சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருப்பார். ஆண்களுக்கு யார் மனைவியை காட்டக்கூடிய யார்? சுக்கிர பகவான் தான். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் வர்றாரு. அப்படிப்பட்ட கிரக பயிற்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலன் கொடுக்குறேன். ஃபுல்லா நீங்க வாழ் பலன் எடுத்துக்க வேணாம். இப்ப கிரகங்கள் எங்கெங்க அமைப்புல இருக்கும் பார்ப்போம். ஒரு ராசியில இருந்து பாத்தீங்கன்னா மூணாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து எட்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு கும்பராசியில.
அடுத்து பாருங்க, செவ்வாயும் ராகும் சேர்ந்து ஒன்பதாம் பாவத்துல சஞ்சாரம் செய்யறாங்க. அதுவும் மீன ராசியில. பத்தாம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறார். பதினோராம் இடத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு சூரிய பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான் மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் புதன் பகவான் சொந்த வீட்டுக்கு வந்துருவார். ஒன்பதாம் பாவத்துக்கு வந்துருவார். சாரி பத்தாம் பாவத்துக்கு வந்துருவார். புதன் வந்து பதினோராம் பாவத்துக்கு போறாரு. எல்லா கிரகம் லாபத்துல போய் நிக்குதுங்க கடகத்துக்கு. அவ்வளவுதான். இந்த லாபம் இந்த மாசமே லாப மாசம்னு சொல்லணும். கடகத்துக்கு எல்லாமே லாப மாசம். இந்த மாசம் லாபகரமான விஷயம் நடக்க போகுது. என்ன அஷ்டம சனியை கண்டு தான் பயந்து போயிருக்குது கடகராசிக்காரர்கள். அஷ்டம சனி நிறைய பேருக்கு தடையை கொடுத்து போச்சு. யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியா இல்லையோ அவங்களுக்கு எல்லாமே தடையை கொடுத்தார். அஷ்டம சனியோட தாக்கம் கண்டிப்பா இருந்திருக்கும், இனிமே இருக்காது. அஷ்டம சனியோட தாக்கம் குறைஞ்சு இனிமே நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில பார்க்க போறீங்க கடகராசி என்பர்கள். இனிமே நல்ல ஒரு வாழ்க்கையில எதிர்காலம் உங்களுக்கு சூப்பரா கொடுக்குறாரு. எது வந்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்குள்ள வந்துடும். எது வந்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய குணம் உங்களுக்கு வரும் கடகத்தை பொறுத்தவரை. ஏன்னா சனி பகவான் ஒரு சில பேருக்கு யோகத்தையும் கொடுப்பாரு, ஒரு சில பேருக்கு பலவீனத்தையும் கொடுப்பாரு. உங்க ஜாதக அடிப்படையில வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். நீங்க ஏதாச்சும் ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க, லக்ன அடிப்படையில சனி பகவான் நல்லவரா கெட்டவரான்னு பார்க்கணும். எல்லாத்துக்குமே சனி பகவான் வந்து கெட்டவர் கெட்டவர்னு சொல்லக்கூடாது. ஒரு சில பேருக்கு யோகத்தையும் கொடுப்பாரு. ஏன்னா அஷ்டம சனியில நிறைய பேருக்கு அந்த பார்த்துருக்கேன், நிறைய தடைகளை தாண்டி ஜெயித்தவங்களும் பல பேர் இருக்காங்க அஷ்டம சனியில. அஷ்டம சனியில நிறைய ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குங்க. அதனால எல்லாருமே சொல்லுவாங்க சனி பகவான் வந்து கெட்ட கிரகம்னு. அவர் இருக்கிற இடத்த பொறுத்து தான் சொல்ல முடியும். அப்படி பார்க்கும் பாருங்க, என்னை பொறுத்த வரையும் பாருங்க, இனிமே எதிர்காலங்கள் இந்த அஷ்டம சனி தாக்கம் குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றத்தை உங்க வாழ்க்கையில இந்த சுக்கிர பயிற்சி கொடுத்தே தீரும். ஏன்னா பதினோராம் பாவத்துல இவ்வளவு கிரகம் லாபகரமா இருக்கும்போது இங்க லாபத்தை தான் கொண்டாந்து காட்டுவார், இங்க பலவீனத்தை காட்ட மாட்டார். அதனால டைமிங் சூப்பரா இருக்கு. ஏன்னா இவ்வளவு கிரகம் போய் பதினோராம் இடத்துல இருக்கும்போது இங்க நல்ல விஷயம் தான், கெட்ட விஷயம் நடக்காதுல்ல. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லா பாதை என்ன பாதை வரும்? வெற்றி பாதையா வரணும். யாரு கிரகம் அங்க இருக்குது? சூரிய ராஜ கிரகத்தோட எல்லா கிரகம் சேர்ந்துருக்குங்க. ஏன்னா சுக்கிரன் வர்றாருன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்குது. உங்களுக்கு பதினோராம் வீட்டு அதிபதி வர்றார், நாலாம் வீட்டு அதிபதி, பதினோராம் வீட்டு அதிபதி உங்களுக்கு சுகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். பதினொன்னு பெருங்கொண்ட பணம் ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். இந்த கிரகம் உங்களுக்கு பலமா இருக்கும்போது ஏன் பயப்படணும்? அஷ்டம சனின்னா உங்களுக்கு தள்ளி நிற்கும். இப்ப பயங்கரமான யோகம் இருக்கும். யார் ஜாதகத்துல குருவும் சனியும் நல்ல யோகத்துல இருக்கும், இப்ப அஷ்டம சனியோட தாக்கம் குறைஞ்சே தீரும். இப்போ உங்க வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயம் வரப்போகுது. இந்த சுக்கிர பயிற்சி நல்ல ஒரு மாற்றத்தை கடகராசிக்கு கொடுக்க போறார். எது வந்தாலும் சரி இனிமே இனிமே ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. எது வந்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு உண்டு. நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வருது. இந்த சுக்கிர பயிற்சி வாழ்க்கையை மாத்தி அமைச்சே தீரும். இது நடந்தே தீரும்.
ஏன்னா உங்களுக்கு பாருங்க, ஃபர்ஸ்ட் முதல் பலன் என்ன சொல்லுவாங்க கடகராசி இதுக்கு என்ன நடந்துச்சுன்னா பாருங்க, கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், ஒரு தடைகள். யார் ஜாதகத்துல சனி சரியா இல்லையா கணவன் மனைவி ஒற்றுமை தடைப்பட்டிருக்கும். வேலை உத்தியோகத்துல நிறைய பேருக்கு பறிவு இருக்கும், வேலை மாற்றம் வந்திருக்கும், தொழில் மாற்றம் இருக்கும். வேலை உத்தியோகத்துல ஒரு பிரச்சனையை பார்த்திருப்பீங்க, கண்டிப்பா ஒரு சரியா இருந்திருக்காது. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டு தொழில், இதுல ஒரு தடைகள், தாமதங்கள் எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு சின்ன சின்ன தடைகளை கண்டிப்பா இதுக்கு முன்னாடி பார்த்திருப்பீங்க. யாரு? கண்டிப்பாக கடகராசிக்காரங்க. தந்தையுடைய உடல்ல பிரச்சனை, தொழில் பறி போறது, தொழில லாபத்தை காசு பணத்தை கூட எடுக்க முடியல சில பேர். சனிபான் யார் ஜாதகம் சரியா இல்லையா அவங்களுக்கெல்லாம். திடீர் கண்டங்கள், திடீர் பிரச்சனை எல்லாமே கடகராசிக்காரங்க பார்த்தாங்க. இந்த சுக்கிர பயிற்சி கொஞ்சம் உங்களுக்கு மாத்தி கொடுக்குது. இந்த அந்த மே மாசம் பத்தொன்பதுல இருந்து ஜூன் மாசம் பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொண்டாந்து கொடுக்குறாரு, பார்த்துக்கணும். உங்க வாழ்க்கை பிரகாசமா கொண்டு போவார். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையை கண்டிப்பா வந்தே தீரும். சுக்கிர பூச்சி உங்க வாழ்க்கையை மாத்தி கொடுக்கும். நிறைய பேருக்கு என்னுடைய முதல் பலனே சொல்லுவேன், ப்ரொமோஷனான வேலை கிடைக்க போதுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க அந்த மாதிரி அதுக்கேற்ற வேலை, ப்ரொமோஷனான வேலை, நல்ல ஒரு அனுகூலமான வேலை உங்களுக்கு உண்டு கடகராசிக்காரர்களுக்கு. அது நல்ல வேலையா கண்டிப்பா அமையும். எதிர்பார்த்ததை விட டாப்பான வேலையை அமைச்சு கொடுக்க போறார். நான் சொல்றது வேலை உத்தியோகத்துல புதுசா வேலை தரக்கூடிய நபர்கள்லாம் வேலையை மாத்திருப்பீங்க. மே மாசமே மாத்திருப்பீங்க, இப்ப மாற போறீங்க. நல்ல ஒரு மாற்றம் வேலை உத்தியோகத்துல வருது. வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷனான வேலை கிடைக்க போகுது. ஒரு கம்பெனிக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், இப்ப கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும். வேலை உத்தியோகம் தடைகள் கிடையாது. நல்ல ஒரு மாற்றத்தை வேலை உத்தியோகத்துல கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, இங்கேயும் வேலை பார்க்கணும், வேலை மாற்றம் உத்தியோக மாற்றம் வருது. அதுவும் அரசாங்க வேலையில பார்க்கறவங்களாம் ப்ரொமோஷன் வருதுங்க நிறைய பேருக்கு. அரசாங்க வேலை பார்க்கற நபர் எல்லாத்துக்குமே ப்ரொமோஷனா கண்டிப்பா கிடைக்க போகுது. இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டுங்க. சொந்த இடம் வாங்க போறீங்க. ஆல்ரெடி வாங்கியிருப்பீங்க, இப்ப வாங்க போறீங்க. ஆனா இடத்துக்கிட்ட உங்களுக்கு காசே கையில இருக்காது. ஆனா கடன் போய் கட்டல எங்க வேணாலும் கிடைக்கும். இப்ப புதன் வந்துட்டாருன்னா அதுவும் கிடைச்சிரும். எப்ப? முப்பத்தி ஒண்ணாம் தேதிக்கு அப்புறம். இப்ப கடன் வாங்கியாச்சு, இடமோ பூமியோ வீடோ வாங்குற யோகம் உங்களுக்கு உண்டு. யாருக்கு? கண்டிப்பா கடகராசிக்கு இருக்குது. இதை கரெக்டா பயன்படுத்துங்க, உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். அப்ப வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது ரெண்டு யோகமும் சூப்பரா பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மாற்றம் உங்கள் ஜாதகத்துல உண்டு. எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கா இருக்கட்டுமே, இடத்து பூமியில அந்த வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து நல்ல அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாத்துக்கோங்க. கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை இருக்காது. தடைகள் நீங்கி நல்ல அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு உங்களுடைய அமைப்பு பிரகாரம். அதே மாதிரி திருமண பேச்சுகள், மனசுக்கு பிடிச்ச பெண்ணை காதல் திருமணம் நிறைய பேருக்கு நடக்க போகுதுங்க. காதல் திருமணம் கண்டிப்பா நடக்கும்.
இனிமே திருமணத்துல கலகம் வராது. குருவே உங்களுக்கு பாருங்க பதினோராம் இடத்துல இருக்காரு. சுக்கிரனே சொந்த வீட்டுல ஆட்சி பார்த்து உட்காந்துருப்பாரு. நாலு கிரகம் இணைக்கும் போது இப்ப எப்படிப்பட்ட யோகத்தை கொடுப்பாரு. அப்ப திருமண தடைகள் நீங்கி நல்ல அனுகூலமா வந்து திருமண வாழ்க்கையில நிறைய சந்தோஷத்தை பார்க்க போறீங்க. நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு திருமணத்துல. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் கிடைக்கல, குழந்தை பாக்கியம் கண்டிப்பா நிறைய கிடைச்சிரும். நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியமும் கண்டிப்பா அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனை இருக்காது. மருத்துவ செலவு குறைஞ்சு நல்ல ஒரு மகத்தான ஒரு நேரத்தை கொடுக்கும். அரசியல்வாதிகளும் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. அரசாங்க அரசியல் சார்ந்த விஷயம் ரெண்டுமே பாருங்க சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் வருது. அரசாங்க வேலையும் கிடைக்குது. மாணவ மாணவிகள்லாம் பாருங்க கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். படிப்பு கல்வி எக்காரணம் கூட தட மாட்டார். கல்வியில நல்ல ஒரு எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி இனிமே உங்களுக்கு யோகமா வரும் பாருங்க கடகராசி. இந்த சுக்கிர பெயர்ச்சி பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்குது. பெருங்கொண்ட லாபம். நிறைய பேர் லாட்ரி யோகத்தை பத்தி பேச சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் நிறைய பேருக்கு யோகம் இருக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்துட்டு தசாபதியை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு. நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்குறாரு லாட்ரி யோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல. வெளிநாடு கரன்சி உங்களுக்கு வருது. எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்ப நீங்க போகக்கூடிய பதம் என்ன பதம்? ஒரு பயங்கரமான ஒரு வெற்றி பதை பார்க்குறீங்க. கமிஷன் வேலை, நகை கடை வச்சிருக்காங்க, ஷேர் மார்க்கெட்டிங், இது எல்லாமே சூப்பராக கொடுக்குறாரு. ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வருது. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க. இதுலையுமே பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. இனிமே பாருங்க உங்க வாழ்க்கையில் நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரும். இனிமே லாபம், வருமானம், வேலை, உத்தியோகம், உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி அமைச்சு கொடுக்குறாரு. அரசாங்க தொடர்பு கண்டிப்பா வருது. அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்குது. அரசு மூலம் நிறைய ஒரு மதிப்பு மரியாதை உங்களுக்கு வருது. ஒரு தலைமை பொறுப்புக்கு போறீங்க. தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்தி, சுபகாரிய சுப செலவு குடும்பத்துல வருது. இனிமே புனர்பூசத்துல எந்த கவலை இல்லாம பயணம் எல்லாமே உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வரணுமே. நீங்க போகக்கூடிய பதை எல்லாமே ஒரு வெற்றி பதையா கண்டிப்பா கொடுத்தே தீருவார். அடுத்து பாத்தீங்கன்னா பூசணத்துல பிறந்தவங்க ரொம்ப தடையில பார்த்துட்டாங்க. வாழ்க்கையிலே நிறைய ஒரு போட்டி போராட்ட கழகத்தை பார்த்தவங்க யாருன்னா பூசண தான். அஷ்டம சனி கடுமையா தாக்கத்தை கொடுத்துட்டாரு. நிறைய கஷ்டத்தை கொடுத்துட்டாரு, நிறைய அவமானத்தை கொடுத்துட்டாரு, நிறைய போட்டி போடுறத போராட்ட தடை எல்லாமே கொடுத்துட்டாரு. உடல் தாக்கத்தை கொடுத்துட்டாரு, எல்லாமே கொடுத்துட்டாரு. இனிமே கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா உங்களுக்கு குறையுது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே கண்டிப்பா இனிமே அமையும். ஒரு சுப செலவு பண்ண போறீங்க, இடம் மாற்றம் பண்ண போறீங்க, வெளியூர் போக போறீங்க, வெளிநாடு போக போறீங்க, இது எல்லாமே யோகமா இருக்கும். இரும்பு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். தோல் வேலை உத்தியோகத்தை தொழில நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே பயங்கரமா வெற்றியை கொடுக்குறாரு. படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு.
மெக்கானிக்கல் வேலை, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் சில பிறந்தவங்க ரொம்ப அனுசரித்து போகக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி பயங்கரமாக சிந்திச்சு பேசக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும். பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும். இனிமே பாருங்க, உங்களுக்கு எல்லாமே வெற்றியா வருது பாருங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வரும். ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி நீசமா இருந்தாருங்க, இப்ப நீசத்துல வெளில வந்துட்டாரு. இனிமே நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வருது. ஒரு தலைமை பொறுப்பு போக போறீங்க. தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பெருங்கொண்ட பணம், இன்கம், வருமானம், வேலை, உத்தியோகத்தை, உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வருது. தொழில லாபத்தை கொடுக்குறாரு, உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு. மெயினாக I T I field, share marketing, commission agency, தகவல் தொடர்பு சம்பந்த ஒரு விஷயம், இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே நீ போகக்கூடிய பாதை எல்லாமே பயங்கரமான ஒரு வெற்றி பாதையா வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே எந்த ஒரு தடை வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. அதாவது ஆயிலிசில பிறந்ததுக்கு அற்புதமான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில வருது. அது ஆயிலிசில பிறந்ததுக்கு அற்புதமான ஒரு காலமாக இந்த நேரம் அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, இந்த மெயினா பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் ஏஜென்சி பார்க்கக்கூடிய நம்ம எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.